Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், நேற்று சச்சின் தன்வர் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார் ஹிந்தி சேனலுக்கு. நிறைய பேர் கேட்டீங்க, சார் அதை கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்கன்னு. இவர் கொடுத்ததே எனக்கு தெரியாது இன்டர்வியூ, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். போய் டக்குன்னு பார்த்துட்டு டக்குன்னு எடுத்துன்னு வந்துட்டேன். உங்களுக்காக டிரான்ஸ்லேட் பண்ணுறேன். ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Right. And Sachin Tanwar highest paid 2 கோடி 15 லட்சம் உங்களுக்கு தெரியும். டோர்னமெண்ட் ஆரம்பிக்க கரெக்டாக இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. எல்லாம் ரெடியாக இருப்பீங்க, நானும் ரெடியாக இருக்கேன். பேப்பர் பேனா பென்சில்லாம் வச்சுக்கிட்டு ரப்பர்லாம், ஏன்னா ஸ்கிரிப்ட் எடுக்கிறதுக்கு விளையாடும் போது என்ன பேசணும்னு கோச் கார்னர் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்றால். அண்ட் கண்ணாடி கிளார் அடிக்குது, அதனால தலை கொஞ்சம் கம்மி பண்ணி பேசுகிறேன். அந்த க்ரீன் மேட்டு அட்ஜஸ்ட் பண்ணிங்க, என்னோட ஸ்பெக்ஸில் சொல்கிறேன். ரைட், அது கூட சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லுவோம், ரொம்ப முக்கியம். அண்ட் MS சச்சின்ற ஒரு 40 ருபீஸும் பழனி ராஜன்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது, அது ஒரு அமுக்கமுக்குன்னா 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட்டு, நான் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவோம். எதுக்காக இதுன்னா லட்சக்கணக்கில் வியூஸ் பண்ணால் தான் உங்களுக்கு கொஞ்சமான பணம் வரும். பட் இப்போ அவ்வளோ போகிறதில்ல, 5000 6000 வியூஸ் போகிறதுனால. அண்ட் இந்த கான்ட்ரிபியூஷன் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் டு கோ ஃபார்வர்ட். அண்ட் 32,000 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. டோர்னமெண்ட் முடிச்சு 50,000 சப்ஸ்கிரைபர் ஆகணும். உங்களோட ஒத்துழைப்பு ரொம்ப முக்கியம். நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணுறீங்க, நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கீங்க பேருக்கு, அதனால தான் சப்ஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதே மாதிரி இந்த 40 ருபீஸ் யாரால் அஃபோர்ட் பண்ண முடியுமோ பண்ணலாமே, வெளிநாட்டில் இருக்கவங்களும் அந்த கரன்சியில் வரும். ரைட், விஷயத்துக்கு போவோம். என்ன சொல்ல போகிறேன்? அண்ட் ஹிந்தி சேனல் 1ல் இன்டர்வியூ எடுத்தாங்க நம்ம சச்சின் தன்வரை. அவங்க என்ன கேள்வி கேட்டாங்க, இவர் என்ன பதில் சொன்னாங்கன்னு கட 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 கடன்னு சொல்லிடுறேன் நான். ரைட், ஃபஸ்ட்டு கேள்வியை உங்களை டிவியில் பார்த்த அவனோட ஆப்ஷன் அப்போ உங்களோட எக்ஸ்பிரஷனை எக்ஸ்பென்சிவ் பை வேறு, நீங்கள் 2 கோடி 15 லட்சம், உங்கள் மைண்டில் என்ன ஓடிட்டுருக்கு அண்ட் உங்களோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்ன அப்படின்னு கேட்டார். ஒருத்தனை பௌத் குஷி உயியே தலைவாஸ் விஸ்வாஸ் திக்காயா ஓ மே கடை உத்துருக்கா. அதாவது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, தமிழ் தலைவாஸ் என் மேலே நம்பிக்கை வச்சு எடுத்திருக்காங்க, கண்டிப்பாக அவங்க நம்பிக்கைக்கு ஏத்தாப்புல நான் பெர்ஃபார்ம் பண்ணுவேன் அப்படின்ட்டாரு. அப்புறம் அடுத்த கேள்வி, 2.15 crore team ஃபேன்ஸ்கிட்டேருந்து எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப இருக்கும் உங்ககிட்டேருந்து, அண்டர் ப்ரெஷரில் இருக்கியா, நம்ம பெர்ஃபார்ம் பண்ணணும், நான் பெர்ஃபார்ம் பண்ணணும், நான் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு டென்ஷனில் இருக்கியா, ஏன்னா ஹையஸ்ட் பீட் ஆயிருக்கியான்னு கேட்டார். அதனால் எக்ஸ்பெக்டேஷன்லாம் ஒன்றும் இன்க்ரீஸ் ஆகலை எனக்கு. Have to do best for the team, டீமுக்கு பெஸ்ட் பண்ண என்னோட ஒரே குறிக்கோள். அண்ட் ப்ரெஷர், சின்ன ப்ரெஷர் இருக்குது, ஆமாம் அது ஒத்து தான் ஆகணும். ஏன்னா சீசன் 10 வரைக்கும் தலைவாஸ் வந்து அவ்வளோ பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணல. பட் PK 11ல் will make sure they do well. நான் கண்டிப்பாக என்னோடய பர்ஃபார்மன்ஸை கொடுத்து நல்லா டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறது நான் யூஸ்ஃபுல்லாக இருப்பேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டார், நீங்கள் வந்து எப்போதுமே ரைட் பாயிண்ட் எடுத்துட்டு வருவீங்க, உங்கள் டீம் ஜெயிக்குதோ இல்லையோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அண்ட் இந்த வாட்டி என்ன கோல் செட் பண்ணியிருக்கேன், what is your goal அப்படின்னு கேட்டார்.
அவர் பதில் சொன்னார், சி मेरा एक ही गोल है, बस अपनी टीम को बेस्ट से बेस्ट दूं और தமிழ் தலைவாஸ் को ट्रॉफी की तरफ लेके जाऊं और एक ही मेरा गोल है कि தமிழ் தலைவாஸ் के लिए ट्रॉफी जिताऊं. அதாவது ஒரே ஒரு கோல் தான் எனக்கு, என்னோட டீம் தமிழ் தலைவாஸை ட்ராஃபி கிட்ட கொண்டு போகணும் மேக்ஸிமம் அண்ட் ஜெயிச்சு கப்புக்காக ஜெயிக்கணும் தமிழ் தலைவாஸ்க்கு, அதுதான் என்னோட ஒரே ஒரு கோல். லாஸ்ட் ஃபியூ சீசனாக உனக்கு சப்போர்ட் ரைடரே இல்லை நீ விளாண்டப்போ, பட் இந்த வாட்டி நரேந்தர் கண்டோலா அவர் பிரமாதமாக பாயிண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. PKL 9 எல்லாம் உங்களுக்கு தெரியும். எவ்வளோ எக்ஸைட்டடாக இருக்க அவர் கூட விளையாடுறதை பற்றி உனக்கு என்னென்ன அபிப்பிராயம், என்னென்ன எக்ஸ்பெக்டேஷன், எப்படி கோப்பப் பண்ண போகிற நரேந்தர் கூட, கமான் டெல் மீ சொல்லு அந்த மாதிரி கேட்டார். அவர் சொன்னார், PKL 10 में भी नरेंद्र ने बहुत अच्छा किया था, हम दोनों का कॉम्बिनेशन अच्छे चल रहा है, हम दोनों साथ में भी खेले थे लोकल टूर्नामेंट அப்படின்னாரு. அதான் என்ன சொன்னார்னா, PKL 10 கூட நரேந்தர் ரொம்ப நல்லா தான் விளையாண்டாரு. அண்ட் எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல காம்பினேஷன் இருக்குது, ஒருத்தர் ரைட் ரைடரு, ஒருத்தர் லெஃப்ட் ரைடரு, நாங்கள் ரெண்டு பேரும் நிறையா லோக்கல் டோர்னமெண்ட் ஒன்றா விளையாடிருக்கோங்கிறாரு. That's news to us, எனக்கு தெரியாது. ஆமாம், அதனால் நரேந்தர் பாய்க்கு சாத் मैं बहुत खेला, நரேந்தருக்கு கூட நான் நிறைய விளையாடிருக்கேன், ஸோ எங்களோட மூவ்மெண்ட் ஒன்று ஒன்றும் தெரியும் அப்படின்னாரு. Okay, very good. அடுத்த கேள்வி கேட்டார். அண்ட் நீ வந்து தமிழ் தலைவாஸ் ஃபைனலில் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்ற, அது இல்லாமல் பர்சனல் அச்சீவ்மெண்ட் ஏதாவது கோல் இருக்கா? Any record you want to break? ஏதாவது ரெக்கார்டு பிரேக் பண்ணுற ஐடியாவில் இருக்கா? ஏதாவது என்ன இந்த சீசன் என்ன பண்ண போகிறேன் டெல்மி அப்படின்னாரு. சொன்னார், நான் இதுவே எனக்கு இப்போ தான் தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச சொல்லுங்கள். அவர் சொன்னார், நான் 4 ஃபைனல்ஸ் விளையாண்டா 4 ஃபைனல்ஸும் நான் தோத்துட்டேன், இந்த வாட்டி அப்படி இல்லை, ட்ராஃபி ஜரூர் விட்டாவுங்க, இந்த வாட்டி கண்டிப்பாக ட்ராஃபி ஜெயிப்பாங்க. 4 லிட்டர் ஃபைனல் விளையாடி 4 தோத்துருக்காரு அவர். ஆமாம், ரைட். அப்புறம் கேட்டாங்க உங்ககிட்ட அதே கேள்வியை திருப்பி கேட்டார், உங்ககிட்ட ஒரு யூனிக் ரெக்கார்டு ஒன்று இருக்குது, நீ 4 ஃபைனல் விளையாடி இருக்க, நானும் தோத்துட்டேன், அது உன்னை டிஸ்டர்ப் பண்ணதா, ஹர்ட் ஆகுதா, மனசை வலிக்குதா, அதை சொல்லுன்னாரு. கண்டிப்பாக மேட்ச் தோத்தாலே மனசு வலிக்கும். அவர் சொன்ன பதில் சச்சின், மேட்ச் தோத்தாலே வலிக்கும், ஃபைனலில் வந்து தோக்குறாங்கும் போது ரொம்ப வலிச்சுது. 4 ஃபைனல் நான் மட்டும்தான் விளையாடிருக்கேன், 4 தோத்துருக்கேன், பட் இந்த வாட்டி அதை நடக்க விட மாட்டேன், ட்ராஃபி தான் விட்டானா ஏ பாய் அப்படின்னா ட்ராஃபியை லிஃப்ட் பண்ணி ஆகணும் இந்த வாட்டி அப்படின்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். அப்புறம் கேட்டார், உனக்கு செகண்ட் ரைடரை நீ செகண்ட் ரைடரா நரேந்தர் செகண்ட் ரைடரா? இது ஒரு முடிச்சு போடுற கேள்வி ரெண்டு பேருக்குள்ள. ஃபர்ஸ்ட் ரைடர் யார், நீயா நரேந்திரா, உன்னோட ஒப்பீனியன் என்ன? ஏன்னா நரேந்தர் ஈக்குவலி குட்னாரு. அவர் சொன்னார், சரி நரேந்தர் லெஃப்ட் ரைடர், நான் ரைட் ரைடர், நாங்கள் ரெண்டு பேருமே மெயின் ரைடர் தான், டீம் கேம் இது, ஒருத்தரை நம்பி கிடையாது, we are one family, ஒரு ஃபேமிலியாக நாங்கள் விளையாடுறோம். जो जिस दिन अच्छा करेगा वो लीड करेगा राइडर में, बस டீம் கேமு सब साथों मिलके अच्छा खेलना पड़ेगा. அதாவது இது வந்து டீம் கேமு, அண்ட் ரெண்டு பேருமே மெயின் ரைடர் தான், அண்ட் ஒரே ஃபேமிலியாக நாங்கள் விளையாடுறோம், we are one family. On that particular day யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்க நிறைய ரைடு பாயிண்ட் எடுத்துகிட்டு போக போகிறாங்க, இது டீம் கேமு, எல்லாரும் நல்லா 7 பேரும் நல்லா விளையாண்டா தான் கப்பு ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு சிம்பிளாக முடிச்சிட்டார். இதுதான் அவர் சொன்ன பதில், உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த கேள்வி பதில் செஷனை பற்றி? உங்கள் ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். ஒரே பதிலுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.